அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. தாய் அன்பே,
வாய் மனவர் வாய் மனவர் வாய் மனவர் வாய்க்கவே
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
வாய் மனவர் வாய் மனவர் வாய் மனவர் வாய்க்கவே வாய்க்கவே வாய். Sit down please, come on.
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
ஏய் ஆட்டுங்க ஆட்டுங்க.
தாய், அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியவன் இன்று மட்டும் என்ன காலத்தாமதம்?
ஓ ஆமாங்க ஐயா, தப்பா நினைக்காதே. எனக்கு முட்டாடி ஒரே சண்டை, ஒரே தகராறு. உங்க மேல அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டு வரேன் நான்.
ஏடாய், மனைவி அடிக்கிற ஒரு கணவனா
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும். அவன் வந்து ஒதுக்க மாட்டான்.
என்ன சொல்ற?
ஊர் தகராறு உருவாக்கு பழகுது.
டேய் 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 டேய், எதுக்கு மனைவி அடிக்கிற?
எனக்கு வடனா ரொம்ப பிரியங்க.
வடை
அது மெது வடனா ரொம்ப பிரியம்.
மெதுவடை
அதுவும் ஓட்ட வடனா இன்னும் பிரியம் எனக்கு.
ஆ,
ஆமா, ஏன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி
ஏன்னா காரியம் கரமாந்தமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி
ஏன்னா திருவாகுதா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி எதுக்கு?
எதுக்கு பட்டை சாப்பிட்றதுக்கு?
வடை வடை.
பாப்பாக்கு பொங்கல் வச்சு எம்மண்டாட்டி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து எம்மண்டாட்டி வர சொல்லு, வெச்சு பொறுப்பு வந்து எம்மண்டாட்டி வர சொல்லு, பொங்கல் கூட வச்சு எம்மண்டாட்டி வர சொல்லு.
சரி சரி சரி, என்னை விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா செய்து கொடுப்பா.
நான் வாங்கி குத்துங்க. அவன் எங்க வடை சுடுறா?
ஏன்
காலைல எட்டு மணி டிவி ஆட்ட உக்காந்தா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சீரியலே சீரியலே சீரியல சீரியல கட்டி ஆயுது கிடக்குறாங்க எல்லாம். ஆமா, வர சொல்ல மாட்டேறாங்க.
நல்லதே பண்ணக்கூடாது.
ஆமாங்க, வர சொல்ல மாட்டேன்டா, இனிமே இவளை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முயற்சி பண்ணி சாப்பிட்டுனோம் அப்படின்னு நேரா ஒரு கடைக்கு போனேன்.
சரி, ஏ கடைக்கு அப்படியா?
ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன். மெது வடை, ஓட்ட வடை சாப்பிட்டுங்க. அது பூனை மசூர் மாட்டிச்சு
ஏழை எவனாகிலும் வடையில போன மாதிரி போடுவான்.
போட்டுக்கிறாங்க. அது காத்தால வச்சு பீசல் அடிக்குது.
சரி
கேணிக்காடு போங்க தான் பம்ப் செட் மாதிரி அடிக்குது. கலக்கி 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 அடிக்குதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, குடலே வெளியே வந்து போலுக்குது.
ஐயோ,
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேராக கடை காட்ட போனா பாய் கம்னாக்கி துட்டு குத்தாண்டா வடை வாங்குறான், ஏன்டா பூனை மத்தெல்லாம் போட்டுங்க அப்படின்னு கேட்டேன்.
வடையை வாங்கல
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டலில் முதலாளி மாசம் உள்ள போய் பாடுறான்.
முதலாளி உள்ள போய் பார்.
உள்ள போய் பார்த்தா கண்ணம் கரியல் மொக்க மாதிரி ஒருத்த உக்காந்துங்கிறான்.
அப்படியா சொல்ற?
பனின்னு கூட கிடையாது, ஒரு சொக்கா கூட கிடையாதுங்க.
அப்படியா?
ஆ சொக்கா கூட கிடையாது, அவனுக்கு ஒரு கையும் கிடையாது.
சரி, ஒரு கையில எப்படா வடை சொல்றான்?
கண்ணம் கரியாலும் உக்காந்துங்கிறான். வடை சுடுறான் பாரு எப்படி மாவாட்டான் தட்டான் போடுறான், மாவாட்டான் தட்டான் போடுறான், மாவாட்டான் தட்டான் போடுறான்.
எப்படி?
அப்பதான் நான் நினைச்சேன், அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூரு கிடையாது, அவன் அக்குலு மசூருன்னு காசல வச்சு பீசல் அடிச்சிச்சு.
அடடா, கிடையாது.
அதை பார்த்தோன்னு வாஜா வந்துச்சு.
அப்படியா?
அதே ஆத்தத்துல வந்து உங்க மேல அடிச்சு சைடுக்கு வாழ சொல்லிட்டேன் மாட்டாங்க.
சைடுக்கா வேலை?
ஆமாங்க, சொல்லிட்டு மாதிரியா சொல்லணும்.
அப்படியா?
ஆமா ஆமா சொல்லிட்டு மாதிரி அவன் சும்மா இருந்தாளா?
டாய் இருப்பாளா
ஏன் கம்யூனிட்டி தாலி கட்டின்னு வந்து என்ன அடிக்கிறாடா அப்படின்னு நேரா போய் கேஸ் கொடுத்துட்டா.
அப்படின்னு கொடுக்காம நிக்க வச்சிட்டாங்களா?
ஏன்னா தூய்மை கிளிக்குள்ள நிக்க வச்சான்.
ஏ டே, அவர் சீதபேதி அல்ல, நீதிபதி.
ஆ இந்த பக்கம் சேத்து பேச்சு உக்காந்துங்கிறாரு. ஆ அட ஏதோ ஒரு பேச்சு உக்காந்துங்கிறாரு.
ஏ
ஏ கம்நாட்டியா ஏன்டா தாலி கட்டிட்டு வந்து ஏன்னா பொண்டாட்டி போய் அடிச்சுக்கிறா கம்நாட்டி இங்கே கேஸ் வந்துச்சு என்னடா பண்ணுறதுன்னு கேட்டார்.
ஏ
ஏன்னா நீ ஒன்று பண்ணுன்னு. அட போய் அவர் டைவர்ஸ்காரன், டைவர்ஸ் நான் சும்மா தான் எனக்கு இது ஏற்று கொடுன்னு.
டிரைவர். ஆ
வாங்கப்பா வாங்கப்பா.
டைவர்ஸ் சும்மாக்குதா?
ஆ ஆ என்னங்க?
அட விளக்காதே. டைவர்ஸ் என்ன தெரியுமா? ஒரு கணவனும் மனைவியும் இருவரை பிரிப்பது டைவர்ஸ்.
ஆ ஆமா, பிரிச்சும்போ எனக்கு நான் வேணா நான் சொன்னேன், அவர்கிட்ட வாங்கி என்னால் போதும், வாங்கி கொடுத்து சாமான் வாங்கி கொடுத்தது போதும், டைவர்ஸ் வாங்கி குடியாண்ணே.
அப்படியா? சரி.
உடனே அந்த ஆள் சொன்ன டைவர்ஸ் சும்மா கிடையாது கம்நாட்டு, மூணு முடிச்சு போட்டுக்கிறேன், பதினஞ்சு லட்சம் நஷ்டம் கட்டி போடான்றாரு.
ம் மூன்று முடிச்சு பதினஞ்சு லட்சமா?
பதினேழு லட்சம்.
ஆ
சரி பரவாயில்ல சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அங்கங்க இருக்கிற நேரத்தில் வித்துட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வந்து கட்டிட்டேன்.
வித்து கட்டிட்டியா?
இன்னும் பத்து லட்சம் எங்கன்னு கேட்கறாரு.
இன்னும் பத்து லட்சம் யார் லட்சம்?
ஓ நான் லூசா நீ லூசாயா? அந்த ஆளை காட்டேன் நான்.
யாரும் சொல்லு.
ஏன்னு கேட்டாரு. தப்பா நான் போட்டது ஒரு முடிச்சு தான், பின்னாடி நின்று இந்த பொன்மலைங்க ரெண்டு முடிச்சு போட்டாங்க.
ஒரு முடிச்சுதான், ரெண்டு முடிச்சு மாட்டாங்க.
ஆனால் பத்து லட்சம் அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான். அவங்க பெரிய பணக்காரு, கேஸ் போட்டு அவங்க ரெண்டு பேர் கூப்பிட்டு பத்து லட்சம் வாங்கிட்டாங்க.
அவ்வளோதான். ஆ கூப்பிட்டு பரவாயில்லதான், பரவாயில்ல.
வாங்கிட்டு எங்களை டைவர்ஸ் பண்ணி விட்டாங்க. வெளியே வந்தோம்.
வந்து
வெளியே வந்தோடனே ரெண்டு பேர் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
சேராம பணம் வந்துருச்சு இல்லை, பணமாச்சு.
ஏன் தெரியுமா? இது ஒரு அஞ்சு லட்சம், அது ஒரு பத்து லட்சம். உம்மால தூக்குடா.
யார் அம்மால?
நான் ஒரு பேச்சு சொன்னேன், தூக்குடா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டோம்.
சரி.
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டலை.
ஏம்பா
மறுபடியும் தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவா, மறுபடியும் அஞ்சு லட்சம் நான் அஞ்சு கிடக்கணும் இனாத்துக்குன்னு சொல்லி பங்க் அடிக்கு போய் அஞ்சு ரூபா குயிக் பேசி வந்து ஒட்டி விட்டேன் தாலியை.
கேஸ் போடுவா? ஏ ஒட்டி விட்டேன் ஒரு தாலி ஒட்டி விட்டான்.
ஆமாங்க ஆமாங்க.
அறிவு கட்டவன், அறிவு கட்டவன்.
ஏங்க நீ கூட ஒட்டி விடுங்க, பிரச்சனை வராதா? ஐயோ அடிக்கிறமா இருந்தாலும்.
ஒரு தாலிக்கு அவருக்கு எவ்வளவு மகிமை இருக்கிறது, மூன்று முடிச்சுக்கு எவ்வளவு மகிமை தெரியுமா உனக்கு?
அட போங்க, இப்போ யாருங்க தாலி ஒய்ங்க போட்டுங்கிறாங்க? பாத்ரூம் தொங்கி கிடக்குது. முந்தா நேற்று போனால் எங்க எங்கள் ஆயா தாலி அங்கே தான் தொங்குது.
நீ பார்த்த இடத்துல அங்க இருக்கும், எல்லா இடத்துல இருக்க, நீ பார்த்த இடத்துல தான் இருக்கும்.
சரி இரு விடு, சும்மா அதே பிடிச்சி நான் அதிகம் பண்ணி.
சரி விடு.
ஆ கேள கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி.
ஏன் காலத்தை கட்டுக்கடை கட்டணும்?
Yes of course tell me come on yo.
நான் என்பே மணிமேகலை ஒரு பெண்ணை மணந்து அண்ணவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
Oh my God, அப்படியா?
பெண் குழந்தை பெற்ற தாய் இறந்து விட்டான்.
போட்டுங்க, பொண்டாட்டி வேணாங்க, பொண்டாட்டியே வேணாம்.
யா
அவன் தாலி கட்டி இப்ப வேதனை படுறான்.
எதுக்கு?
ஏன்டா தாலி கட்டணும் அப்படின்னு இப்ப வேதனை பட்டுங்கிறான். சில பேர் டீ கல்லே உக்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்லேயே பட்டுங்க கிடப்பான், சில பேர் போய் தான் அஞ்சு சாறு மாலை மாலை பண்ணு ஓடி போவான்.
யா
ஏன் போறான்? வீட்டுக்கு போனா ஒரு அரிசி இல்லப்பா, பருப்பு இல்லப்பா, மிளகா இல்லப்பா, இதெல்லாம் நாங்கள் தான் வாங்கி பண்ணணுமா?
விளங்காதவன். டேய், ஆண்
ஆடி மாதம் வந்து சேலை எடுத்துக்கணும்ப்பா, நாங்கள் தான் எடுத்துன்னு வரணுமா?
ஆண்மை சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏரி வேலை.
ஆ ஆம்பளைங்க பிரியாத்தா ஏறு வேலை விட்டு அண்டர்ஸ்டாண்ட்.
அடப்பா சொல்லாத.
இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு ஆயிரம் ரூபாய் வரப்போகுது பாரு.
வரும்போது வரும்போது பார்த்துக்க.
நம்மெல்லாம் தூக்கி வேலை கட்ட போறோம்.
டேய், எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை இமைவால் காத்து வளர்த்து விட்டேன்.
ஓ என்னங்க வேல்வெளி?
அவளுக்கு பெயரெடுத்துமா வேல்விழி. அவளோ வெளிநாடு சென்றவர் வந்து கொண்டிருக்கிறார்.
சரி. ஆ ஆ ஆ போ, முதல்ல அதை பார்க்கலாம்.
அவளுக்கு ஒரு திருமணத்தை முடிக்கணும்னு சொன்னால் எனது மகளை முதலில் பார்க்க வேண்டும்.
போ போ, கமான். வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டா, வருகிறா வருகிறா, வந்து விட்டா, ஆஹா போட்டுக்கிறா.
அப்பா பாசமென்னும் ஓர் வழி வந்து பாசமலர்
ஐயோ
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமல கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பதில் தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசமென்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடு மனமே ரசிப்பது எல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும்.
காவிய சிந்து
மூன்று தமிழும் ஓரிடம் என்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவி சிந்து. அந்த நாள் நினைவுகள் ஆகுமா?
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிறியா? பயங்கர சொத்து பட்டு வேணாம்.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
என்ன வேணாமா?
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை. எதையுமே தாங்கிடும்
மாறாது.
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
அப்பா.